சுவையான கோவில் மடப்பள்ளி பொரிச்ச மோதகம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்கோ.
வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து முதல்ல வந்து எல்லாருக்கும் வந்து இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை திருநாள் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அந்த பொங்கல் திருநாளுக்காக நான் ஸ்பெஷலாக ஒரு சாப்பாடு, அதாவது வந்து மோதகம், பொரிச்ச மோதகம் கோயில் மடப்பள்ளியில் செய்கிற மாதிரி செய்ய போகிறேன். அது எப்படி இருக்குமென்னு சொன்னால் செய்து டேஸ்ட் பண்ணாது தெரியும். நாங்கள் ஊரில் இருக்கும்போது அந்த கோயிலில் வந்து மடப்பள்ளியிலேருந்து எப்படா அந்த மோதகம் கிடைக்கும், அபிஷேகம் முடிஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அது ஒரு விதமான ஒரு ருசி அது. அப்போ அதை வந்து அது பழைய ஞாபகம் இருக்கிறதுனால இன்றைக்கு அதை செய்து பார்க்கணும்னு ஒரு ஆசை, அதான் செய்திருக்கிறேன் பொங்கலுக்காக. வாங்கோ, அருமையான கோயில் மடப்பள்ளி பொரிச்ச மோதகம் எப்படி செய்யறேன்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சட்டி வச்சுட்டு ஒரு பாதி தேங்காய், அதை வந்து திருவின தேங்காயை வந்து இப்போ லேசாக வறுத்தெடுக்கணும். அப்போ தான் அந்த ஈரத்தன்மை போகணும். ஈரத்தன்மை போயிட்டு ஓரளவு பொன்னிறமாக வந்தால் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டு ஒரு 3 நிமிஷம் வறுத்தெடுக்க பாருங்கள், இந்த மாதிரி கலர் மாறி வரும். இப்போ எடுத்துருவோம். இதை எடுத்துகிட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து பயறு வந்து 100 கிராம் பயறு எடுத்து வறுத்த பயறு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அப்புறம் வந்து வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துருக்கேன் பாருங்கோ. இந்த மாதிரி நல்லா கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். ஊற வச்சதுனால கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இப்போ அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ வறுத்தெடுத்த இந்த தேங்காய் பூ, 100 கிராம் சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இப்போ பக்கத்தில் வந்து முதல் வந்து மாவை குழச்சி எடுப்போம். அதுக்கு வந்து நான் 200 கிராம் அவிச்ச கோதுமை மா, 100 கிராம் அரிசி மா, இப்போ ரெண்டையும் போட்டுருவோம். ரெண்டையும் போட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு காக்கரண்டி உப்பு போட்டு எல்லாத்தையும் கிளறி போட்டு இப்போ இந்த மாதிரி எல்லாம் கிளறி எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி போட்டு நான் நல்லா கொதித்த சுடு தண்ணியை வந்து ஒரு கப்பில் எடுத்துட்டு அதை வந்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஆற விட்டுட்டு புறா விடுங்கோ. ஆக சூட்டோட விடக்கூடாது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். இந்த கப்பில் ஒரு ஃபுல்லாக ஒரு கப் எடுக்க இது குழைச்செடுக்க கணக்காக இருக்கும், அளவு சரியாக இருக்கும். பாருங்கோ, இந்த பதத்துக்கு வரும். ஒரு 5 நிமிஷம் நல்லா அடித்து குழைங்க. இதுதான் கப்பு பாருங்கள், ஒரு ஃபுல் கப்பு இது தண்ணி போதுமானது, சுடு தண்ணி. இப்போ வந்து இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வடிவாக குழைச்செடுக்கணும் இந்த மாதிரி. அப்போ வந்து மோதகம் வந்து உடையாமல் பொரிச்சு எடுக்கிறதான பாருங்கள். இந்த மாதிரி இப்போ அமர்த்தி பார்க்கல ஓரளவு வந்து அந்த நைஸ் தன்மை இருக்கும்.
பாருங்கள், இந்த இப்படி பிச்சை எடுக்கைகளை வந்து உடையாமல் வரணும். அப்புறம் உருண்டையாக உருட்டி எடுக்கணும். நான் இதை வந்து இப்போ மறுபடி எல்லாத்தையும் வடிவாக குழைச்சி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருவோம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பயறு அவிச்ச பயரையும் வந்து பயரோட வந்து இப்போ வந்து தேங்காயும் போடுவோம். தேங்காயை போட்டுட்டு சர்க்கரை அதையும் போட்டுருவோம். உங்களுக்கு இனிப்பு கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட சர்க்கரை போடலாம். நான் 100 கிராம் பயிருக்கு 100 கிராம் சர்க்கரை போட்டிருக்கிறேன். சர்க்கரை கூட இல்லாமல் அளவாக இருக்கும். அதோட ஒரு அரைக்கரண்டி ஏலக்காய் பொடி தூள் அதையும் போட்டுட்டு எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா அமர்த்தி குழச்சி எடுக்கணும். அப்போ வந்து இந்த தேங்காய்ப்பூ பாருங்கள், வறுத்த தேங்காய்ப்பூ தானே, அது வந்து இந்த பயிரோட சேர்ந்து நல்லா இருக்கும் பாருங்க. இப்போ இந்த மாதிரி குழைச்சது பிறகு இந்த மாதிரி பாருங்கள் எல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ உள்ளே வைக்கும்போது அந்த உள்ளுடல் வந்து நல்லா வரும். அதுக்காகத்தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரை மணி நேரம் மூடி வச்சது தானே நல்லா பதமாக வந்துருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி விடுங்கோ, காயாமல் இருக்கும். அப்புறம் வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுக்க மா அப்படியே காயாமல் அப்படியே இருக்கும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மாவை வந்து இந்த சைஸில் உருண்டை ஆக்குறேன் பாருங்கள். இந்த சைஸில் உருண்டை ஆக்கிட்டு இதை வந்து சுத்த வர இந்த மாதிரி செய்தண்டு வர ரவுண்டாக வரும், நல்லா மெல்லிசாகவும் வரும். அதே நேரத்தில் வந்து கையில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தடவி செய்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒட்டாமல் வந்து கணக்காக பாருங்க மோதகத்தின் அளவு. இப்போ இதுக்குள்ள வந்து உள்ளுடல் வச்சுட்டு உள்ளுடல் அளவுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வைப்போம். இப்போ வந்து வச்சுட்டு லேசாக அமர்த்தி போட்டு இப்போ வந்து பாருங்க ஒவ்வொரு பக்கமாக வந்து இப்படி சேர்த்து மடிக்க இந்த மாதிரி இப்படியே ரவுண்டுக்கு லேசாக கையை அமர்த்தி அமர்த்தி இந்த மாதிரி சுத்த வர பிடிச்சண்டு வர மோதகம் வந்து உள்ளே சேர்ந்து கொண்டு வரும். அப்போ மா வந்து சைட்டில் வந்து கணக்காக அப்படியே மூடி கொண்டு வரும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோதகம் வந்து இந்த மாதிரி பாருங்க, இந்த ரேஞ்சுக்கு மோதகம் அப்படியே லேசாக சுத்த வர வந்து இப்படி அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் அருமையான மோதகம் ரெடியாயிரும். எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேன், பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு 20 மோதகம் செய்திருக்கிறேன். இப்போ அது பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 கிராம் அரிசிமா, 200 கிராம் கோதுமை மா, அவிச்ச கோதுமை மா அதெல்லாம் செய்தது. அதே மாதிரி 100 கிராம் பயறு, அதாவது வந்து வறுத்த பயிறு அரை மணி நேரம் ஊற வச்சு புறம் எடுத்து வேக வச்சு நான் அப்போ உடனே வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் மிச்சம். இப்போ வந்து இதை வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். பொரிச்சு எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் கொதிச்சிருச்சு, இனி போட்டு எடுப்போம். பார்த்தீங்கன்னா சொன்னால் எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போடுவோம். இந்த மாதிரி அடுப்பை வந்து இப்போ வந்து குறைச்சி விடுங்கோ. முதல் கூட்டி விட்டு நீ போடும்போது குறைச்சி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் நின்று வெந்தால் தான் மோதகம் வந்து அந்த மாவெல்லாம் வெந்து சரியாக வரும். அதனால் வந்து கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ. நான் இப்போ நல்லா குறைச்சி விட்டேன். இப்போ ஏன்னாடா நல்லா சூடாக இருந்துச்சு, அதனால் வந்து நல்லா குறைச்சி விட்ருக்கு. அப்போ மெதுவாக வெந்து வரும். ஒரு குறைஞ்ச ஒரு 5 நிமிஷம் வெந்தால் தான் நல்லா இதமாக பதமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 நிமிஷம் ஆச்சு. மோதகம் பாருங்கோ, உடையாமல் எப்படி பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கோ. இந்த பதத்தில் எடுக்கணும். மாவெல்லாம் பதமாக குழைச்செடுத்தா மோதகம் இந்த உடையாமல் இப்படி வரும். இப்போ எடுத்துருவோம். கடைசியாக வந்து கொஞ்சம் அடுப்பை கூட்டி போட்டு எடுக்கல வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும், நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரியே செய்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் மடப்பள்ளி பொரிச்ச மோதகம் அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்றும் உடையாமல் நல்லா முறுமுரண்டு பொரிஞ்சு வந்திருக்கு. பதம் சரியாக இருந்தால் இந்த மாதிரியே வரும். சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான கோயில் மடப்பள்ளி பொரிச்ச மோதகம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அதோட வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், நான் வந்து அந்த பயறு வறுத்து வேக வச்சு எடுத்து அந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். அது கொஞ்சம் உப்பு போட்டு தான் செய்தது. அப்போ அந்த தண்ணியை வந்து வீணாக்காமல் அதை வந்து நான் குடிப்பேன். அதில் எல்லா சத்தும் இருக்குது, ஏன் அதை வீணாக்குவான், அதனால் குடிச்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கோயில் மடப்பள்ளி பொரிச்ச மோதகம். இதில் வந்து ஒரு மோதகம் வந்து பெருசாக செய்திருக்கிறேன். கோயிலையும் அப்படி தான் செய்வார்கள். ஒரு மோதகம் பெருசாக இருக்கும், இதை விட பெருசாக இருக்கும். நான் ஓரளவு தான் பெருசு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். சத்தமே சூப்பராக இருக்குது. இதை பாருங்க, எல்லாம் பொரிஞ்சு சும்மா அந்த மாதிரி இருக்குது. சர்க்கரை உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் கூட போடலாம். நான் அளவான இனிப்பு தான் செய்திருக்கிறேன். அப்புறம் சாப்பிடவும் நல்லா இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்குது. அது வந்து உடனே சாப்பிடல ஒரு மாதிரி, ஆறுன அப்புறம் சாப்பிட நல்லா இருக்கும், உடனே சாப்பிடல ஒரு மாதிரி இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
சத்தம் கேட்கும், கேட்கணும். கொஞ்சம் ஆறுனது பிறகு இன்னும் சூப்பராக இருக்கும். மோதகம் அந்த மாதிரி வந்திருக்கு. இது வந்து பொங்கலுக்காக ஸ்பெஷலாக செய்து பாருங்கோ, அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். பொரிச்சிருக்கிறதுனால அவிச்ச மோதகத்தை விட பொரிச்ச மோதகம் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் விருப்பம். அப்படி இருக்கும். செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். மீண்டும் உங்களுக்கு அன்பான தை திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய்.